ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்க்கலாமா? மார்னிங் வழக்கம் போல் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே இருந்த சில பல ஒர்க்குக்கெலாம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. கொஞ்சம் பஞ்சரிங் டிஞ்சரிங் ஒர்க் தான் இருந்தது. சரி ஓகே அதுவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு சார்ட் பேப்பரும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணது தான். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 3:30 பக்கம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரவே. வந்தோன்னே பார்த்தா அம்மா நெல்லிக்காய் உப்பில் ஊற போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் வேக வச்சு வச்சுருந்தாங்க. அதையும் கொஞ்சம் ரெண்டு குறிச்சிட்டு அப்படியே டீயை போட்டுட்டு ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டாங்க. டீயோட அந்த சுண்டல் வேர்க்கடலை சாப்பிட்ற செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி விளக்குக்கு பொட்டு வைக்காமல் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பொட்டு வச்சுட்டு நம்ம கார்டன்லேயே பூ கொஞ்சம் இருந்தது, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சிட்டு இருந்தேன். ஒரே ஒரு ரோஸை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் பறித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டை பார்த்தா பயங்கர குப்பைங்க. இருந்த கார்பெட்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நைட்டு டின்னரும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து தோசை தான் பிளான் பண்ணியிருந்தேன். தோசைக்கு ரெண்டு வகையான சட்னி, ஒன்று குடமிளகா சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி.